ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சண்டே என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கழனியில் வந்து நடவுலாம் நட்டாங்கல்ல, அதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தேன்ல. இப்போ களை பறிக்கிறாங்க நம்ம கழனியில். உங்கள்கிட்ட காட்டலான்னு சொல்லி தான் கழனிக்கு போயிட்டுருக்கோம். களை பறிச்சிட்ருக்காங்க. இந்த கழனியில் அதிகமாக புல்லுலாம் வளரும். ரெண்டு களை பறிப்பாங்க. இப்போ மொதல் களை பறிக்கிறாங்க. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா? களை பறிச்சிட்ருக்காங்க பாருங்கள். காலையில் சாப்பாடு எத்தனை போய் கொடுத்தாச்சு. ரெண்டு பேர் தான், மூணு கழனி தானே. ஸோ ஒரு கழனி முடிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டாவது கழனிக்கு வந்திருக்காங்க. இந்த கழனி இந்த மதியம்லாம் இந்த கழனியை முடிச்சிடுவாங்க. நாளைக்கு இந்த கழனி, இந்த கழனி நாளைக்கு சாப்பாடு சாப்பிட்டு பறிச்சிட்ருக்காங்க. பன்னெண்டு மணி வரைக்கும் பறிப்பாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் விவசாயம் பிடிக்கலாம், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.